பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஒன்பதாம் நாள் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. நல்லபடியாக இன்னைக்கு வந்து காலையில் ஏந்திச்சு பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து விளக்கேற்றி முடிச்சிட்டேன். ரெண்டு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு பண்ணலை. ஏன்னா சிவராத்திரி அப்படிங்கிறனால பாப்பாவுக்கு வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் கூட்டு போனது, அதுக்கப்புறம் அடுத்த நாள் ப்ரோக்ராம் இருந்தது, அதனால கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. சரி உடம்பு ஒத்துழைக்கலங்கிறனால பூஜை ரெண்டு நாள் பண்ணலை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அகைன் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு பஞ்சபாத்திரத்துக்கு தண்ணியை மாற்றிட்டு பிரசாதமாக மாதுளம்பழம் வச்சுட்டு அப்புறம் வந்து பஞ்சபாத்திரத்தில் வந்து பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டுட்டேன். இன்றைக்கும் நல்லபடியாக வந்து விளக்கேற்றி சாம்பிராணி காட்டிட்டு தீப தூப ஆராதனையோட சாமி நல்லபடியாக கும்பிட்டேன். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. வீடியோ பார்க்குறவங்க என் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை பை my dear சலா குட்டீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.